ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். அதிசார குரு பெயர்ச்சி. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் துலாம் ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இதுவரையும் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்தார். இப்போ ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு அதிசார குரு பயிற்சியாக மாறப்போகிறாரு. இது எப்பன்னா வர 18/10/2025 அன்னைக்கு குரு பகவான், அதாவது அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசி, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 10ஆம் இடமான கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே இடத்துல 6/12/2025 வரையும், 6/12னா டிசம்பர் 6ஆம் தேதி வரையும் சுமாராக ஒரு 50 நாள் குரு பகவானும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்க போகிறாரு. இப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் போயிட்டார், பதவி போயிடும், வேலை போயிடும் அப்படின்னு நினைக்க வேணாம். அது மற்ற இடங்களில் இருக்கும்போது வரும். ஆனால் இந்த துலாம் ராசிக்கு அது நடக்காது. ஏன் அப்படின்னா துலாம் ராசியில் 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுவார், உச்சம் பெற்ற நிலையில் இருப்பார். ஏன்னா குரு வந்து கடக ராசியில் உச்சம், அது இந்த துலாம் ராசிக்கு 10ஆம் இடமா வரும். அதனால் வேலை தொழில், இப்போ வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் ஒரு மாற்றம், தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் மாற்றம், இப்படி நடக்கும். அப்போ வேலையில் மாற்றம் தொழிலில் மாற்றம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ வேலையில் வந்து ஏற்கனவே வேலை செஞ்ச இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். சில பேருக்கு வேலை இல்லாமல் இருந்து அவங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். அதே போல் தொழில் இல்லாமல் இருந்தவங்களுக்கு தொழில் அமையும், தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான அந்த நிலை வரும். இந்த 50 நாளில் வந்து சில பேர் தொழிலை புதுசாக ஆரம்பிப்பாங்க. துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழிலை புதுசாக அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சரியாக அமையும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அங்கே அந்த இடத்த ஆக்டிவேஷன் பண்ணுவார். 10ஆம் இடத்தை, ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பகவான் ஆக்டிவேஷன் கண்டிப்பாக பண்ணுவார். அப்போ உங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம் தான் வரும். ஏன்னா அங்கே வந்து குரு பகவான் உச்சம் பெறுறாரு, ஒரு பெரிய முன்னேற்றம் வரும், அந்தஸ்து வரும், புகழ் வரும். ஏன்னா குரு ஆச்சே, குரு வந்து ஒரு நல்ல தன்மையில் உள்ளவர், அந்தஸ்தை கொடுக்கக்கூடியவர், புகழை கொடுக்கக்கூடியவர். அதனால் அந்த இடத்துல வந்து துலாம் ராசியை பொறுத்தவரையும் 10ஆம் இடத்துல குரு பகவான் வந்து இந்த 50 நாளில் ஒரு நல்ல நிலையை உருவாக்குவார். அங்கேருந்து குரு பகவான் அவருடைய பார்வையை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை, தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதுக்கு அடுத்து உங்கள் ராசிக்கு குரு பகவான் துலாம் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. ராசிக்கு 4ஆம் இடமான மகரத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. அதுக்கடுத்து ராசிக்கு 6ஆம் இடமான மீனத்தை வந்து குரு பகவான் பார்வை பார்க்குறாரு. இப்படி 2ஆம் இடத்தை, 4ஆம் இடத்தை, 6ஆம் இடத்தை குரு பகவானுடைய பார்வையில் இருக்குது. இந்த 50 நாளில் இப்போ பலன்களை எப்படின்னா, இப்போ தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. நீங்கள் நீண்ட நாளாக பண வரவு ஏதாவது வர வேண்டியது இருந்ததுன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அது ஏதோ தடையாக இருந்துக்கிட்டு வராமையே இருந்திருக்கும். இப்போ தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அதே போல் சில பேருக்கு வந்து எதிர்பார்க்காத திடீர் பணங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அது திடீர்னு வந்து இந்த நேரத்தில், ஏன்னா தனஸ்தானத்தை குரு பார்க்குறாருல, அதனால் திடீர் பண வரவுகள் உண்டு. இப்போ 2ஆம் இடத்தை குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால சில பேருக்கு வந்து இந்த திருமணம் ஆகாமல் இருக்கிற துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமண முயற்சியெல்லாம் இப்போ சக்ஸஸ் கொடுத்துரும். ஏன்னா குடும்பத்தை அமைச்சு கொடுத்துரும் குரு பகவான் வந்து இந்த நேரத்தில் குரு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால சில பேருக்கு வந்து திருமணத்துக்கான அந்த முயற்சிகள் ஜெயிச்சிரும். சில பேருக்கு திருமணமே இந்த 50 நாளில் நடக்கும். அது மாதிரி குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கும்போது ஒரு நல்ல சுப இதை நடத்துவார். சில பேருக்கு குடும்பத்தில் யாருக்காவது திருமணம் நடக்கும். அந்த நடக்காத திருமணத்தை நடத்தி வைப்பார். குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு, பிள்ளைங்களுக்கோ இல்லை சகோதர சகோதரிகளுக்கோ திருமணத்தை நடத்தி வைப்பார். வீட்டில் சுப காரியங்கள், குடும்பத்தில் சுப காரியங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும். 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாருல, அதனால் சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு அந்யோன்யம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். கருத்து வேறுபாடு இருந்தவங்க கூட இப்போ இந்த நேரத்தில் வந்து குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு நிலையோடு இருப்பாங்க. அதே சமயத்தில் குரு பகவான் வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் உங்கள் பேச்சுக்கள்னால நீங்கள் எந்த காரியத்தை பேசினாலும் நல்லது நடக்கும். அதே சமயத்தில் உங்கள் பேச்சுக்களுக்கு மரியாதை இருக்கும். குரு பார்த்தா மரியாதையான பேச்சாக இருக்கும். அந்த பேச்சுக்கு வந்து மரியாதை கிடைக்கும். அதே போல் உங்களுடைய அந்த வாக்கு, நீங்கள் ஒருத்தருக்கு ஏதாவது கொடுக்கணும்னு சொன்னால் அதை கொடுத்துட முடியும். ஏன்னா அந்த கண்ணியத்தை காப்பாற்றுவார் குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால, வாக்குஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கோச்சார் ரீதியாக குரு பகவான் இப்போ வந்திருக்கும் போது சில பேர் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், இல்லை ஏதோ உதவி செய்கிறேன்னு சொன்னதாக இருக்கும். அதெல்லாம் இந்த நேரத்தில் செஞ்சு அந்த வாக்கு வலிமையை வந்து காப்பாற்றுற மாதிரி இருக்கும். அது குரு பகவானுடைய பார்வையினால் நடக்கும். இதுக்கடுத்து குரு பகவானோட பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வரும்.
4ஆம் இடங்கிறது காலபுருஷனுக்கு 10ஆம் இடம். அதனால் தொழில், வியாபாரம், அதே சமயத்தில் வேலையில் ஒரு பெரிய நல்ல ஒரு அந்தஸ்தான நிலை வந்து ஏற்கனவே 10ல் இருக்க குரு 4ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த இதை உறுதிப்படுத்திடுவார். தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். தொழிலே இல்லாமல் ஆரம்பிக்க முடியாமல் தடையாக இருந்தவங்களுக்கு இப்போ தொழிலை ஆரம்பித்து கொடுத்துருவார். அதே போல் தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்கும். சில பேர் வேலையில் இருப்பாங்க, வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கல, இல்லை பிரச்சனையாக இருக்கும்பாங்க. அந்த வேலை வந்து இப்போ நல்லா அமைஞ்சிரும். வேலையில் இருக்க பிரச்சனைகள் விலகும். வேலையில் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க, அந்த கஷ்டங்கள் இருக்காது. அது சில பேருக்கு இடமாற்றம் நடக்கும். இடமாற்றங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இடமாற்றம் தொழிலில், வேலையில், வியாபாரத்தில் வெளிநாடு போகிறதுக்கான முயற்சிகள் சில பேர் செஞ்சுருக்கலாம். அந்த முயற்சிகள் இப்போ சக்ஸஸ் ஆயிரும். வெளிநாட்டில் உள்ளவங்க வேலையில் கஷ்டமாக இருக்குது, அதே போல் சம்பளம் குறைவாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் நல்லபடியாக சம்பள அமைப்பு வந்து இப்போ இவங்களுக்கு நல்ல மனசுக்கு திருப்தி ஆகிற நிலைக்கு வந்து கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு கஷ்டங்கள் குறையும். இப்படி குரு பகவானுடைய பார்வை வந்து 4ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால இந்த நிலை இருக்கும். சிலர் வந்து நல்லா பணம் சம்பாரித்து ரொம்ப நாளாக வீடு இடம் வாங்க முடியாமல் தடையாக இருந்திருக்கும். அந்த வீடு இடம் வாங்குகிற நிலை உருவாகும். சிலர் வந்து இடம் இருக்கும், ஆனால் வீடு கட்ட முடியல அப்படின்னு இருப்பாங்க. இப்போ வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பழைய வீட்டை வந்து புதுப்பிச்சு நல்லா சீர்படுத்தணும்னு நினச்சிருப்பாங்க, அது செய்ய முடியாமே இருந்திருக்கும். அது இந்த நேரத்தில் வந்து இந்த 50 நாளில் செய்யக்கூடிய அந்த நிலை வந்து வந்துடும். நல்ல அதுக்கான சந்தர்ப்பங்கள் சரியாக அமையும். அதே சமயத்தில் வாகனம் மாற்றம் இதெல்லாம் செய்யணும்னு இருப்பாங்க. அந்த வாகனம் வந்து நல்லபடியாக அமைகிறதுக்கு, மாற்றம் அமைகிறதுக்கு இந்த 50 நாளில் இருக்க இந்த குரு பகவானுடைய பார்வை பலம் 4ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால நல்ல ஒரு நிலையை கொடுக்கும். தாயோட நிலை நல்லா இருக்கும். தாயோட உறவு நிலையும் நல்லா இருக்கும். தாய் வழி சொந்தங்களால் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவே சொந்த வீட்டில் நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷமும் இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பார்வை பார்க்கறதுனால. இதுக்கு அடுத்து 6ஆம் இடமும் குருவோட பார்வையில் இருக்குது. இந்த 6ஆம் இடங்கிறது காலபுருஷனுக்கு 12ஆம் இடமா வருது. அதனால் வெளிநாடு, வெளி ஊர், வெளி ஸ்டேட்டு, வெளி இடங்களில் போய் வேலைக்கு, அதே போல் அங்கே தொழில் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணவங்களுக்கு இந்த இடம் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு இந்த 50 நாளைக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் நடந்து அவங்களுக்கு சாதகமான ஒரு நிலையை உருவாக்கும் துலாம் ராசியில் இருக்கவங்களுக்கு.
ஏன்னா சில பேர் வெளிநாட்டில் போய் நல்லா வேலை பார்க்கணுன்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த இது அமையாமல் இருந்திருக்கும். இப்போ நல்ல பலன் கொடுக்கும். அதே சமயத்தில் வெளிநாட்டில் இருக்கவங்களால் உதவிகள் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமான நல்ல செய்திகள் கிடைக்கும். அதே போல் இந்த 6ஆம் இடங்கிறது ருண ரோக சத்ருன்னு சொல்கிறோம், கடன், நோய், வம்பு வழக்குன்னு சொல்கிறோம். இந்த இடத்த குரு பகவான் பார்க்குறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா நீண்ட நாளாக சில பேர் உடல்நிலையெல்லாம் பாதிச்சுக்கிட்டு இருக்கலாம். அந்த உடல்நிலை பாதிப்புனால மருத்துவ செலவுகளை அதிகரிச்சுட்டு இருக்கலாம். அந்த மருத்துவ செலவுகள் வந்து இப்போ குறையும், உடல்நிலை நல்லா இருக்கும், ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு உடல்நிலையை வந்து ஒரு சீராகிறதுக்கு இப்போ வந்து வாய்ப்புகள் அதிகம். அதே சமயத்தில் சிலருக்கு வந்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்திருக்கலாம், வம்பு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள், அதில் சாதகமான நிலை உருவாகும். அதே போல் இந்த 6ஆம் இடங்கிறது கடனை சொல்லக்கூடிய இடம். சிலருக்கு கடன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கலாம். அந்த கடனுக்கான வழிகள் வந்து கிடைக்காமையே இருந்திருக்கலாம். ஒன்று கடனை கட்டலாம், இல்லை அதுக்கு ஏதாவது வழி கிடைச்சா அதன்படியாக அதை அந்த கடன்லேருந்து மீண்டு ஒரு நிம்மதி அடையலான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து பல சிக்கல்கள் தடைகள் இருந்துகிட்டு இருக்கோம். அந்த சிக்கல்கள் தடைகள் இந்த குரு பார்வையில் விலகிறோம். இப்போ இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். இப்படி குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டாகும். இதில் தனஸ்தானத்தை குரு பார்க்கறது தான் மிக சிறப்பான விஷயம். அதனால தான் எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும், எதிர்பாராத பணமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும், எல்லா சொத்து சுகங்கள்லாம் இருக்கும். ஆனால் கடன் எப்படியோ ஏற்பட்டுருது, கடன் பிரச்சனைகள் வந்து கூடவே வந்துடுது. நல்ல வருமானம் அதிகமாக இருந்து சம்பளம் கூடுதலாக இருந்து அதை விட கடன் வட்டி கட்டுறது இப்படிப்பட்ட தொல்லைகள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த நிலை வந்து அதற்கான ஒரு முடிவு வந்து இந்த தனஸ்தானத்தை குரு பார்க்கக்கூடிய இந்த 50 நாளைக்குள்ள யாருடைய உதவியோ அல்லது யாருடைய ஆலோசனையோ உங்களுக்கு உதவிகரமாக வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டும். அதுக்கான பெருந்தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்குது. தனஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அந்த குரு பார்க்கறதுனால இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு சிக்கல்ல இருந்து வழியை கொடுத்துரும். சிக்கல்கள்லேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. அதனால் இந்த குரு பெயர்ச்சிங்கிறது துலாம் ராசியை பொறுத்தவரையும் மிக ஒரு நல்ல பெயர்ச்சின்னு சொல்லலாம். இந்த 50 நாட்களில் பல மாற்றங்களை கொடுக்கும்.
பொதுவாக தொழில் வியாபாரத்தில் மாற்றத்தை நிச்சயம் நிகழ்த்தும். ஏன்னா 10ஆம் இடத்தை அசைச்சு பார்க்கும். இந்த 50 நாளைக்குள்ள எதிர்பார்க்குற ஒரு நல்ல அந்தஸ்து, ஒரு உயர்வு இந்த துலாம் ராசிக்கு நிச்சயம் உண்டு. ஏன்னா குரு போய் உச்சம் பெறாரு. குரு உச்சம் பெறதுனால இந்த நல்ல பலன்கள் நடக்கும். இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.